இந்த நாளிலும் நமக்கு சிறப்பு சொற்பொழிவை நமக்கு தரும்படியாக சென்னை பட்டணத்திலிருந்து தீர்க்க தரிசன எழுப்புதல் ஊழியங்கள் என்கிறதான ஒரு ஸ்தாபனத்தின் தலைவர் அருமையான இவாஞ்சலிஸ்ட் சத்யசீலன் அவர்கள் நம்முடைய அழைப்பிற்கிணங்கி இந்த நாளிலே நம் நடுவிலே அவர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்கள் இப்பொழுது கொஞ்ச நேரம் நமக்கு தேவனுடைய வார்த்தை கொடுப்பார்கள். ஜெபத்தோடு கூட கேட்போம். இப்பொழுதும் அருமையான இவாஞ்சலிஸ்ட் சத்யசீலன் அவர்களை நம்ம எல்லாரும் கரங்களை தட்டி வருக வருக என சொல்லி அவரை அன்போடு கூட வரவேற்போம்.
நல்ல தெய்வம் நம்முடைய மத்தியில் நல்ல காரியங்களை அவர் செய்து கொண்டிருக்கிறார். இந்த நாட்களிலும் உங்களோடு கூட சேர்ந்து இந்த கிறிஸ்மஸ் நிகழ்ச்சியை கொண்டாடுவதில் நான் அதிக மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் எந்த நோக்கத்தோடு இந்த காரியங்களெல்லாம் செய்ய வேண்டும் என்று தீர்மானித்தாரோ அதை கர்த்தருடைய கரம் நூறு சதவீதம் நிறைவேற்றும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. கொடுக்கப்பட்ட நேரத்தில் நான் வேகமாய் வசனங்களை பேசி உங்களுக்கு நான் ஜெபிக்க விரும்புகிறேன். எல்லாரும் கண்களை மூடி நன்றி மாத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்கள். நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி, கோடான கோடி நன்றி அப்பா, உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். எல்லோரும் வாய்களை திறந்து இருக்கிற இடத்தில் நன்றி மாத்திரம் சொல்லிக்கொண்டே இருங்கள். நீங்கள் நன்றி சொல்ல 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 கர்த்தர் அற்புதங்களை செய்யும்படி தமது வலது கரத்தை நீட்டுவார். நிச்சயம் அவர் நம்மை வாழ வைப்பார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் இல்லை, எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. எல்லோரும் வாய்களை திறந்து நன்றி என்று சொல்லுவோம். எல்லோரும் வாய்களை திறந்து நன்றி என்று சொல்லுவோம். நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி அப்பா, நன்றி. உமக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். நீர் பாராட்டின எல்லா இரக்கத்திற்காகவும் ஸ்தோத்திரம். நீர் பாராட்டின எல்லா அன்பிற்காகவும் ஸ்தோத்திரம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு ஸ்தோத்திரம், உமக்கு நன்றி என்று சொல்லுங்கள். இத்தனை நாட்கள், இந்த வருடம் துவங்கி இத்தனை மாதங்கள் கர்த்தர் நம்மை நடத்தி கொண்டு வந்தாரே, அந்த நன்மைகளை நினைத்து கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் என்று சொல்லுங்கள். உமக்கு நன்றி, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஆங்காங்கே பெரிய ஆபத்துகள் வந்து கொண்டிருக்கிற இந்த நேரத்தில் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் கர்த்தர் பாதுகாத்தாரே, அந்த நல்ல தெய்வத்தை வாயை திறந்து ஸ்தோத்தரிப்போம். ஹல்லேலூயா. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹalleluya. சத்தம் உயரட்டும், சத்தம் உயரட்டும். ஹalleluya. என்னை அழைத்தவரே, நீர் உண்மை உள்ளவரே. என்னை அழைத்தவரே, அழைத்த தெய்வம் நீர் உண்மை உள்ளவரே. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. நீர் நல்லவர், சர்வ வல்லவர், உம்மை போல் வேறு தெய்வம் இல்லை. கைகளை தட்டி அப்பாவுக்கு நன்றின்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஓ, கைகளை தட்டி சொல்லிக்கொண்டே இருங்கள். ஹalleluya. Glory be to God.
Hallelujah, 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 hallelujah.
Hallelujah. நீர் போதும் ஆண்டவரே, உம்மை போல வேறு தெய்வம் இல்லை. உம்முடைய அசைவாடுதலுக்காய் ஸ்தோத்திரம். உம்முடைய நாமத்தை மாத்திரம் நீர் மகிமைப்படுத்தும். இயேசுவின் நாமத்தில் ஆமென். கிறிஸ்துமஸ் என்று சொன்னாலே எல்லாருக்கும் இருதயத்தில் வருவது இது ஏதோ ஒரு கிறிஸ்தவருடைய பண்டிகை என்று சொல்லிதான். இல்லை, வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின தெய்வம் உலகத்தில் காண்பித்த அன்புதான் கிறிஸ்துமஸ். தன்னுடைய சொந்த குமாரனையே அவர் நமக்காக இந்த உலகத்தில் கொடுத்தார் என்பதுதான் உண்மை. பிரியமானவர்களே, ஒருவேளை இந்த கூட்டத்தில் உட்கார்ந்திருக்கிற நீங்கள் ஏதோ ஒரு நோக்கத்தோடு, ஏதோ ஒரு யோசனையோடு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். ஆனாலும் என் ஆண்டவர் உங்களுக்காகவும் எனக்காகவும் தான் இந்த பூமிக்கு வந்தார் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. கிறிஸ்துவத்தின் மிக அடிப்படை உண்மை நம்பிக்கை எது என்று சொன்னால், முதலாவது கிறிஸ்துவின் பிறப்பு, இரண்டாவது அவருடைய பாடு மரணம், மூன்றாவது அவருடைய உயிர் தெழுதல். கைகளை தட்டி அப்பாவுக்கு நன்றி என்று சொல்லுவோம்.
இந்த மூன்று காரியத்தில் தான் கிறிஸ்தவத்தின் நம்பிக்கை அடங்கி இருக்கிறது. இன்றைக்கு ஏதோ ஒரு காரணத்திற்காக, எதற்காக தெய்வம் நமக்காக இந்த பூமிக்கு வர வேண்டும் என்கிற ஆயிரம் கேள்விகள் நமக்கு இருக்கலாம், ஆயிரம் காரியங்களை நாம் கேட்டிருக்கலாம். உங்களுக்காக நான் வேகமாய் சொல்ல விரும்புகிறேன். யாத்திராகமத்தில் பத்தொன்பதாவது அதிகாரம் பத்து பதினோரு வசனத்தில் பார்ப்போம் என்று சொன்னால், ஆண்டவர் எகிப்திலிருந்து ஜனங்களை வெளியே கொண்டு வந்த பொழுது ஆண்டவர் மோசேயை பார்த்து சொன்னார், இன்றைக்கும் நாளைக்கும் இந்த ஜனங்களை பரிசுத்தப்படுத்திக்கொள், நான் என் ஜனத்தோடு பேசட்டும் என்று ஆண்டவர் விருப்பத்தோடு காத்து கொண்டிருந்தார். அப்படி ஆண்டவர் சீனாய் மலையில் தன்னுடைய முழு மகிமையோடு இறங்கி வந்த பொழுது இருபதாவது அதிகாரம் பதினெட்டு பத்தொன்பது வசனம் சொல்லுகிறது, ஜனங்கள் எல்லாம் அந்த சத்தத்தை கேட்டு பயந்து, ஆண்டவர் எங்களோடு கூட பேச வேண்டாம் மோசே, நீ எங்களோடு கூட பேசினால் போதும் என்று ஆண்டவரின் சத்தத்திற்கு அன்றைக்கு இருந்த இஸ்ரவேல் ஜனங்கள் விலகி ஓடினார்கள். இதை பார்த்த என் ஆண்டவர் துக்கமுகமாய்தான் பரலோகம் போயிருப்பார். என் ஜனத்தோடு நான் பேச வேண்டும் என்று வந்தேன், என் ஜனத்தோடு நான் உறவாட வேண்டும் என்று வந்தேன், ஆனால் என் ஜனங்களின் சத்தத்தை கேட்கக்கூடாதபடி விலகி போகிறார்கள் என்று சொன்னதை பரலோகம் கவனித்து பார்த்துதான் ஆண்டவர் தீர்மானித்தார், நான் மகிமையோடு இறங்குவேனே, ஆனால் இந்த ஜனங்கள் பயப்படுவார்கள். நான் இந்த ஜனத்தை போலவே மாம்சத்தில் ஒரு ஜனத்தை போலவே நானும் இந்த பூமியில் வந்து பிறக்கட்டும் என்று கர்த்தர் தீர்மானித்துதான் இந்த பூமியில் வந்து பிறந்தார். நம்புறவங்க மாத்திரம் நல்ல கைகளை தட்டி அப்பாவுக்கு நன்றின்னு சொல்லுங்க பார்க்கலாம். ஹல்லேலூயா. எதற்காக கிறிஸ்துமஸ் அன்றைக்கு வெகுமதிகளை கொடுக்கிறார்கள் தெரியுமா? பிதா காண்பித்த அன்பு அதேதான். அவர் நமக்காக சொந்த குமாரனையை பரிசாய் கொடுத்தவர் தான். அதற்கு அடையாளமாக தான் வெகுமதிகளை கொடுக்கிறோம், அன்பை பரிமாறுகிறோம். இயேசு உங்களுக்காக பிறந்திருக்கிறார், இயேசு உங்களுக்காக வந்தார், உங்களை ரட்சிக்க வந்தார் என்பதை நாங்கள் சொல்லிக் கொண்டிருக்கிறோம். பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற நீங்கள் ஏதோ ஒரு காரியத்தை குறித்து யோசித்து கலங்கி கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுடைய கலக்கத்திற்கு முடிவை கொடுக்கிறவர் தான் நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஜீவனுள்ள கர்த்தர் என்பதில் எந்த ஒரு சந்தேகமே இல்லை. ஆண்டவர் இந்த பூமியிலே உலாவின பொழுது அநேக அற்புதங்களை செய்தார் என்று நான் சுமந்து வந்திருக்கிறேன் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. எத்தனையோ பேருக்கு அற்புதங்களை செய்தார், எத்தனையோ பேரை வாழ வைத்தார், எத்தனையோ பேருடைய கண்ணீரை துடைத்தார். இன்றைக்கு அதே ஆண்டவர் உடைய முகத்தில் வடிகிற கண்ணீரையும் அவர் துடைக்க போதுமானவராயிருக்கிறார். உன் புலம்பலை மாற்ற அவர் போதுமானவராயிருக்கிறார். உன் வேதனையை மாற்ற அவர் போதுமானவராய் இருக்கிறார். அநேக அற்புதங்களை பார்ப்போம் என்று சொன்னால் நேரம் இல்லை. ஒரே ஒரு அற்புதத்தை மாத்திரம் உங்களோடு கூட சொல்ல விரும்புகிறேன். மார்க் எழுதின சுவிசேஷம் பத்தாவது அதிகாரம் நாற்பத்தி ஆறு. பிரியமானவர்களே, பின்பு அவர்கள் எரிகோ எரிகோவுக்கு வந்தார்கள். அவரும் அவருடைய சீஷர்களும் திரளான ஜனங்களும் எரிகோவை விட்டு புறப்படும் பொழுது திமேயுவின் மகனாகிய பர்த்திமேயு என்கிற ஒரு குருடன் வழி அருகே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக்கொண்டு இருந்தான் என்று வேதம் சொல்லுகிறது. ஆண்டவர் ஊழியத்தை முடித்து எரிகோவை விட்டு புறப்பட்டு வெளியே போகிறார். வெளியே போகிறவர் எங்கே போக வேண்டும்? அடுத்து அவர் போக வேண்டியது எருசலேமுக்கு போக வேண்டும். பாடு மரணத்தை அனுபவிக்க வேண்டும். அவர் அந்த ஊழியத்தை முடித்து வெளியே வரும் பொழுது ஒரு பிச்சைக்காரன் ரோட்டிலே உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தான். இந்த பிச்சைக்காரன், அடுத்த வசனம் சொல்லுகிறது, நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று அவன் கேள்விப்பட்ட பொழுது அவன் வாயை திறந்து கூப்பிட ஆரம்பிக்கிறான். பிரியமானவர்களே, இன்றைக்கு சிலருக்குள் கேள்வி இருக்கலாம், நாங்கெல்லாம் ஜெபித்தால் இந்த ஆண்டவர் கேட்பாரா? நாங்கெல்லாம் இயேசுவே என்று கூப்பிட்டால் அவர் கேட்பாரா? எங்கள் கண்ணீரை எல்லாம் அவர் துடைப்பாரா? எங்களை எல்லாம் விசாரிப்பாரா என்று சொல்லி பல கேள்விகள் உங்களுக்குள் இருக்கலாம். இந்த பகுதியில் பார்க்கும் பொழுது பெரிய செல்வந்தனுக்கு இயேசு அற்புதம் செய்யவில்லை, பெரிய வாழ்ந்தவனுக்கு இயேசு அற்புதம் செய்யவில்லை, பெயர் பிரஸ்தாபத்தில் நிறைந்தவனுக்கு இயேசு அற்புதம் செய்யவில்லை. ஒரு பிச்சைக்காரனுக்காய் வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தெய்வமே நின்றார் என்பதில் சந்தேகமில்லை. கைகளை தட்டி அப்பாவுக்கு நன்றி என்று சொல்லுங்கள் பார்க்கலாம். எவ்வளவு நல்ல தெய்வத்தை நீங்களும் நானும் பெற்றிருக்கிறோம். ஒருவேளை உன் சத்தத்திற்கு உன் பெற்றோர் நிற்காமல் போகலாம், உன் கணவனார் செவி சாய்க்காமல் இருக்கலாம், உன் பிள்ளைகளுக்கு உன்னுடைய வேதனை தெரியாமல் இருக்கலாம், உன்னை சுற்றி இருக்கிற உன்னுடைய உற்றார் உறவினருக்கு உன்னுடைய கண்ணீர் வேதனை புலம்பல் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் உன்னுடைய வேதனையை அறிந்தவர், உன் துக்கத்தை அறிந்தவர், உன் பிரச்சனையை அறிந்தவர், உன் போராட்டத்தை அறிந்தவர் உனக்காக நிற்க காத்து கொண்டிருக்கிறார் ஐயா. ஹல்லேலூயா. நான் ஊழியத்திற்கு வருவதற்கு முன்பு என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி உட்கார்ந்து கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை முழுவதும் இருள், வாழ்க்கை முழுவதும் இருள். ஒவ்வொரு நாளும் எல்லாரும் தூங்கும் போது தூங்குவேன், தூக்கம் வரவே வராது. பல கேள்விகள், எதிர்காலம் என்னவாய் மாறப்போகிறது, நான் என்ன செய்ய போகிறேன், நான் யாருக்காவது பிரயோஜனமா இருப்பேனா, நான் யாருக்காவது நல்லது செய்ய முடியுமா, என்னையும் இந்த ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரா என்று பல கேள்விகளோடு ஒவ்வொரு நாளும் என் நாட்கள் நகர்ந்து வந்து கொண்டே இருந்தது. வெளியே யாரிடத்திலும் சொல்லவும் முடியாது. எந்தெந்த பகுதிக்கு நான் போகிறேனோ அத்தனை இடத்திலும் நான் பார்த்தது ஒன்றே ஒன்றுதான், தோல்வி. எந்த வேலைக்கு போனாலும் தோல்வி, எங்கே படிக்க போனாலும் தோல்வி, படிக்கும் போதும் தோல்வி, எந்த இடத்திற்கு போனாலும் என் வாழ்க்கையில் நான் பார்த்த ஒரே ஒரு காரியம் எது தெரியுமா? தோல்வி. எந்த இடத்திலையும் வெற்றி என்கிற வார்த்தையை என் காதில் நான் கேட்டது கூட கிடையாது ஐயா. ஜெயிக்க முடியும் என்கிற நம்பிக்கை எனக்கும் கிடையாது. பல தோல்விகளை சந்தித்தவன் நான். தோல்வி மேல் தோல்வியை சந்தித்து துவண்டு போய் இனி நம்பிக்கை இல்லாமல் உட்கார்ந்து கொண்டிருந்த அந்த நேரத்தில் தான் நான் இந்த இயேசுவை பார்த்து புலம்ப ஆரம்பித்தேன். இயேசுவே, எனக்கும் அற்புதம் செய்யும், என்னுடைய வாழ்க்கையை மாற்றும், என் சூழ்நிலையை மாற்றும் என்று நான் புலம்ப ஆரம்பித்தேன்.
என்னுடைய புலம்பலை யார் கேட்டார்களோ இல்லையோ, பரலோகத்தில் இருக்கிற தெய்வம் கேட்டார் ஐயா. நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, உங்களுடைய சத்தத்தை அவர் நிச்சயம் கேட்பார். நீங்கள் எந்த சூழலில் உட்கார்ந்து கொண்டிருந்தாலும் அவர் நிச்சயம் கேட்பார். ஒருவேளை கூட்டத்துக்கு வர முடியல ஐயா, ஒரு ஓரமா உட்கார்ந்து உங்க சத்தத்தை கேட்கிறேன் என்று சொல்லி நீங்கள் சொல்லி கொண்டிருக்கலாம். உங்களுடைய சத்தத்தை அவர் நிச்சயம் கேட்பார். நிச்சயம் கேட்பார் ஐயா, நிச்சயம் கேட்பார். இந்த பிச்சைக்காரன் உட்கார்ந்து பிச்சை கேட்டுக் கொண்டிருக்கிறான். ஒவ்வொரு நாளும் மனித கரத்தையே பார்த்தவன், அந்த ரோட்டில் வந்த மனிதனுடைய கரங்களை எல்லாம் பார்த்தவன், இவர் எனக்கு உதவி செய்வார், இவர் எனக்கு அற்புதம் செய்வார், இவர் எனக்கு சாப்பாடு வாங்கி தருவார் என்று மனித கரத்தை பார்த்து பார்த்து உட்கார்ந்தவன் இன்றைக்கு அற்புதத்திற்காய் தன்னுடைய சத்தத்தை, தன்னுடைய வாய்ஸை திறக்கிறான். இன்றைக்கு கர்த்தர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? நீங்கள் வாயை திறக்க வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சிலருக்கெல்லாம் கேள்வி என்னன்னா, அவங்க ஜெபிச்சாதான் கேட்பாங்க, அவங்க தான் செய்யணும், அவங்க இல்லம்மா. நீ யாரா இருந்தாலும் சரி, உலகிலே வந்து எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி என்று வேதம் சொல்லுகிறது. கூப்பிடுகிற கக்கை குஞ்சுக்கும் ஆகாரம் கொடுக்கிறவர் எப்படி உன் சத்தத்திற்கு செவியை அடைத்துக் கொண்டு போவார் ஐயா? எப்படி அடைத்துக் கொண்டு போவார்? பல கேள்விகளோடு உட்கார்ந்திருக்கீங்களா இன்னைக்கு? எப்படியா புது வருஷம் எப்படி இருக்குன்னு தெரியல. இந்த வருஷம் முழுசும் பிரச்சனையே நாங்க பார்த்துட்டோம், வேதனையே பார்த்துட்டோம், அவமானத்தையே பார்த்துட்டோம். இனி நாங்க என்ன செய்வோம்னு தெரியலன்னு சொல்றீங்களா? இன்றைக்கு உங்களை பார்த்து ஒரு வார்த்தை சொல்லுகிறேன். உங்களை சந்திப்பதற்காக தான் இந்த பூமிக்கு இயேசுவே வந்தாருங்க. இயேசுவே வந்தார். உங்களை பார்ப்பதற்கு, உன் முகத்தில் இருக்கிற கண்ணீரை துடைப்பதற்காக தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார் என்பதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லை. ஹல்லேலூயா. அடுத்த வசனம் சொல்லுகிறது, அவர் நசரேயனாகிய இயேசு வருகிறார் என்று கேள்விப்பட்டு தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும் என்று சத்தமாய் கூப்பிடத் தொடங்கினான். சத்தமாய் கூப்பிடத் தொடங்கினான். நன்றாய் கவனியுங்கள், இனி இந்த இயேசு இந்த வழியே போவாரா என்பது நிச்சயம் அல்ல. திரும்ப இயேசுவை சந்திப்போமா என்பது நிச்சயம் அல்ல. ஆனால் அவன் தனக்கு கிடைக்க அந்த சான்ஸை மிஸ் பண்ணவே இல்லை. தனக்கு கிடைத்த அந்த வாய்ப்பை அவன் மிஸ் பண்ணவே இல்லை. அவன் சத்தத்தை உயர்த்தி கூப்பிடுகிறான், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும், தாவீதின் குமாரனே எனக்கு இரங்கும். நீர் எங்கே போகிறீர் என்று எனக்கு தெரியாது, நீர் எந்த இடத்தில் நடந்து போகிறீர் என்று எனக்கு தெரியாது, கூட்டத்தின் சத்தம் தான் கேட்கிறது, நீர் எங்கே போய் கொண்டிருக்கிறீர் தெரியாது, ஆனாலும் எனக்கு இரங்கும், எனக்கு இரங்கும். நான் முழு வேதத்தை படிக்கும் பொழுது ஒரு காரியத்தை புரிந்து கொண்டேன். முழு வேதத்திலும் பெரிய அற்புதம் யார் செய்தது தெரியுமா? இந்த பிச்சைக்காரன் தான் செய்திருக்கிறான். பர்திமேயு என்கிற பிச்சைக்காரன் தான் செய்தான்.
பல அற்புதங்களை பார்க்கலாம். ஆனால் இவன் நிறுத்தினது யாரை தெரியுமா? வானத்தையும் பூமியையும் வார்த்தையால் உண்டாக்கின தெய்வத்தையே நிறுத்தினான் ஐயா. தெய்வத்தை நிறுத்தினான். இயேசு உங்களை நேசிக்கிறார், உங்கள் மீது அன்பாயிருக்கிறார், உங்கள் நினைவாகவே இருக்கிறார். இன்றைக்கு நீங்கள் இயேசுவை பார்த்து கூப்பிட பழக வேண்டும். நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, இருக்கிற இடத்தில் இயேசுவே என்று சொல்லி உன்னுடைய பிரச்சனைகளை சொல்லிப்பார். இயேசுவே என்று சொல்லி உன்னுடைய வேதனையை சொல்லிப்பார். ஒருவேளை நீ கூப்பிடுவது மற்றவர்களுக்கு எரிச்சலாய் இருக்கலாம், மற்றவர்களுக்கு கோபம் ஊட்டுகிறதா இருக்கலாம். ஆனால் உன்னுடைய சத்தத்தை விரும்பி கேட்கிற ஒரு தெய்வம் ஒருவர் உண்டு என்று சொன்னால் அது நீங்களும் நானும் ஆராதிக்கிற ஜீவனுள்ள தேவனாகிய இயேசு கிறிஸ்து. ஆமென், ஹல்லேலூயா. உன் புலம்பலை பார்க்கும் பொழுது உன்னுடைய வீட்டுக்காரருக்கு கோபம் வரலாம், உன் பிள்ளைகளுக்கு எப்ப பார்த்தாலும் புலம்பல், எப்ப பார்த்தாலும் புலம்பல், எப்ப பார்த்தாலும் புலம்பல். ஆனா உன் புலம்பலை எல்லாம் அவர் ஆனந்த களிப்பாய் மாற்றும்படிக்கு நான் விசுவாசிக்கிறேன். இந்த மைதானத்தை விட்டு நீ வெளியே போகும்போது துக்க முகமாய் ஒருவரும் போகவே கூடாது, வேதனையோடு ஒருவரும் போகக்கூடாது, அவமானத்தோடு யாரும் போகக்கூடாது, நொறுங்கின இருதயத்தோடு யாரும் போகக்கூடாது. நீங்கள் எத்தனை பாரத்தோடு வந்தீர்களோ அத்தனையும் இங்கே இறக்கி வைத்துவிட்டு சந்தோஷமாய் போக வேண்டும். ஏன் தெரியுமா? இயேசு எனக்காக பிறந்திருக்கிறார். இயேசு எனக்காக பிறந்திருக்கிறார் ஐயா. எனக்காக வந்தவர், என்னை வாழ வைக்கும்படி வந்தவர், என் கண்ணீரை துடைக்கும்படி வந்தவர், என் துக்கத்தை மாற்றும்படி வந்தவர் ஐயா. கூட இருந்தவன் சொல்றான், பேசாதிருக்கும்படி அதட்டினார்களாம். பேசாத, வாய மூடு, பேசாத என்று சொன்ன பொழுது அவன் முன்னிலும் அதிகமாய் கூப்பிடுகிறான். காரணம் என்ன தெரியுமா? இந்த இயேசுவை நான் மிஸ் பண்ணவே கூடாது. ஹல்லேலூயா. நான் விசுவாசிக்கிறேன், இன்னும் கொஞ்ச நேரத்தில் இந்த மைதானத்திற்குள் அதே இயேசு நடந்து வரப்போகிறார். உன் தோள் மீது கை வைத்து சொல்லுவார், மகளே நீ பயப்படாத, நான் உன் கூடவே இருக்கிறேன். மகளே நீ பயப்படாத, உன் கூடவே இருக்கிறேன். நான் உன்னை வாழ வைக்கிறேன், நான் உன் தலையை உயர்த்துறேன். ஹல்லேலூயா. நொறுங்கின இருதயத்தோடு வந்திருக்கிற ஒரு சகோதரியை நான் பார்க்கிறேன். வாழ்க்கையில் எல்லாம் இழந்து போய் நொறுங்கின இருதயம். நீ வெளியே பார்ப்பதுக்கு தான் சிஸ்டர் நல்லா சிரிச்ச முகத்தோட இருக்கிற, உனக்கு எந்த கவலை இல்லாதது போல. ஆனால் உன்னுடைய இருதயம் துக்கத்தோடு இருக்கிறத நான் பார்க்கிறேன். உன்னை வாழ வைக்கும்படிக்குதான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார். கைகளை தட்டி அப்பாவுக்கு நன்றி என்று சொல்லுவோம். எஸ், உன்னை வாழ வைப்பாரியா, உன்னை வாழ வைப்பார். இந்த பிச்சைக்காரனுடைய சத்தத்திற்கு எல்லாம் அதட்டும் போது முன்னிலும் அதிகமாய் கூப்பிட்டான். தன்னுடைய வேகத்தை கூட்டினான், தன்னுடைய விசுவாசத்தை கூட்டினான், தன்னுடைய அன்பை கூட்டினான், எதிர்பார்ப்பை கூட்டினான். எல்லாத்தையும் கூட்டினவன் சத்தமாய் கூப்பிடுகிறான், எனக்கு இரங்கும் ஆண்டவர், எனக்கு இரங்கும்.
எனக்கு இரங்கும். நானும் ஜெபிக்கும் பொழுது இதே வார்த்தையை சொல்லி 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 அழுது புலம்பின நாட்கள் எல்லாம் உண்டையா. எங்க சர்ச்சில் முட்டி போட்டே நடந்து வந்து இந்த வார்த்தையை நான் சொல்லி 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 புலம்பி இருக்கிறேன். எனக்கு இரங்கும் ஆண்டவரே, எனக்கு இரங்கும். என்னையும் ஆசீர்வாதமாய் மாற்றும், என்னையும் ஆசீர்வாதமாய் மாற்றும். நானும் எல்லாருடைய கண்ணீரை துடைக்கிற ஒரு பாத்திரமாய் மாறட்டும். உம்மை குறித்து பேச எனக்கும் வாய்ப்பை தாரும் என்று சொல்லி கதறி கதறி அழுத நாட்கள் உண்டு. இந்த சத்தத்திற்கு அவர் செவி சாய்த்தார். இந்த சத்தத்திற்கு அவர் செவி சாய்த்தார் ஐயா. இன்றைக்கு இந்த கூட்டத்தில் இருக்கிற உன்னுடைய பிரச்சனைக்கு அவர் செவி சாய்ப்பார். ஒருவேளை வேதனையோடு பலவீனத்தோடு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். சரீரத்தில் ஏதோ ஒரு பலவீனம், ஏதோ ஒரு வியாதி, எத்தனையோ டாக்டர்ஸ் நான் பார்த்துட்டேன் பிரதர், இனி எனக்கு அற்புதம் நடக்குமான்னு எனக்கு தெரியலன்னு சொல்லி ஒருவேளை நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம். இந்த இயேசு இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவர் உன் வியாதியின் படுக்கையை மாற்றுவார், அவர் உன் துக்கத்தை மாற்றுவார், அவர் உன் வேதனையை மாற்றுவார், அவர் உன் புலம்பலையும் மாற்றி தான் அனுப்ப போகிறார். ஆமென். அடுத்த வசனம் அழகாய் சொல்லுகிறது பாருங்கள். இப்போ அந்த பேசாதிருக்கும்படி அதட்டினவங்க எல்லாம் சொல்றாங்க, திடன்கொள், உன்னை அவர் அழைக்கிறார். இயேசு குறிப்பிட்ட ஆட்களை தான் அழைப்பார் என்று வேதம் சொல்லவில்லை. யார் யாரெல்லாம் அவரை கூப்பிடுகிறார்களோ அத்தனை பேருக்குமே அழைப்பு உண்டு. அத்தனை பேருக்குமே அழைப்பு உண்டு. வேதம் சொல்லுகிறது, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்னவர் ஐயா. நான் உனக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். இன்னைக்கு எல்லா பெரிய பெரிய ஆட்களை பார்க்கும் பொழுது, சினிமா நடிகர்களை பார்க்கும் பொழுது எல்லாரும் சொல்லுகிற அதிகமாய் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? எனக்கு எல்லாம் இருக்கிறது, பெயர் இருக்கிறது, எல்லாம் பெயர் பிரஸ்தாபம் எல்லாம் இருக்கிறது, சொத்துக்கள் உண்டு, ஆனால் இந்த நிம்மதி இளைப்பாறுதல் என் இருதயத்தில் இல்லை. எத்தனையோ பெரிய பெரிய கோடீஸ்வரர்கள் தற்கொலை செய்து மடிந்து போகிறார்கள், தற்கொலை செய்து கொள்கிறார்கள். அவங்க எல்லாம் தற்கொலை செய்யணும்னு அவசியமே கிடையாது. ஏன் தற்கொலை செய்கிறார்கள் தெரியுமா? வாழ்க்கையில் நிம்மதி இல்லையா. இன்னைக்கு யாராவது தற்கொலை எண்ணத்தோடு போராடி கொண்டிருக்கிறேன், இரவில் என்ன அறியாமல் தற்கொலை செய்து கொள்ள வேண்டும் என்று போராடுகிறேன் என்று சொல்லி என்று சொன்னால், இன்றைக்கு உன்னை வாழ வைக்கும்படிக்குதான் இயேசு இந்த உலகத்தில் பிறந்தார் என்பதை சந்தோஷமாய் நான் உங்களுக்கு அறிவிக்கிறேன். ஹல்லேலூயா. அவர் கைவிடவே மாட்டார். எதுக்கு வாழ்றோம்? எதுக்காக வாழ்றோம்? சிலர் வீட்டுல நடக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்து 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 சொல்லும் பொழுது எதுக்கு வாழ்றோம் தெரியலன்னு சொல்லி ஒரே புலம்பலோடு உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள். உன் புலம்பல் எல்லாம் மாறி இன்னைக்கு வீட்டுக்கு போகும்பொழுது உங்களுக்கு முன்பாக கர்த்தர் தூதனை அனுப்பி வைப்பார். ஆமென். எந்த வீட்டுக்குள்ள பிரச்சனை போராட்டம் அப்படி நீங்க சொல்றீங்களோ அதே வீட்டை ஒரு குட்டி பரலோகமா இயேசுவால் மாற்ற முடியும் என்பதில் சந்தேகமே இல்லை. கைகளை தட்டி அப்பாவுக்கு நன்றின்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
எல்லாவற்றையும் மாற்றுவார், எல்லாவற்றையும் மாற்றுவார். இப்ப திடன்கொள், உன்னை அழைக்கிறார் என்றார்கள். இந்த கண்ணு தெரியாதவன் செய்த காரியத்தை மாத்திரம் பாருங்கள். உடனே அவன் எழுந்து மேல் வஸ்திரத்தை எறிந்துவிட்டு எழுந்து இயேசுவினிடத்தில் வந்தான். இந்த மேல் வஸ்திரம் எதை குறிக்கிறது என்று சொன்னால், அந்நாட்களிலே குருடர்களுக்கு என்று ஒரு யூனிஃபார்ம் இருக்குது. குதிரையில் வருகிறவர்களை பார்த்தாங்கன்னு சொன்னா குருடன் போறான்னு சொல்லி ஸ்லோ பண்ணி போவாங்க. அதுதான் அவனோட மேல் வஸ்திரம். அந்த மேல் வஸ்திரத்தை அவன் என்ன செய்கிறான்? தூக்கி வீசிட்டு தான் இயேசு கிட்ட வரான். என்ன நம்பிக்கை? நான் போய் சந்திப்பது இயேசுவை, திரும்பவும் நான் குருடனாய் அங்கே இருந்து வருவதில்லை என்கிற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. ஆமென். ஆண்டவர் எதிர்பார்க்கிற காரியம் என்ன தெரியுமா? அவர் மேல் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும், விசுவாசத்தை வைக்க வேண்டும். என்னால் முடியாததுதான், என் குடும்பத்தால் முடியாததுதான், என் என்னுடைய என்னை சார்ந்திருக்கிற யாராலும் செய்ய முடியாததுதான். ஆனால் நான் ஆராதிக்கிற தெய்வத்தால் இதை செய்ய முடியும். உம்மால் செய்ய முடியும், உம்மால் வாழ வைக்க முடியும், உம்மால் தலையை உயர்த்த முடியும் என்கிற அசைக்க முடியாத விசுவாசம். இவன் தன் மேல் வஸ்திரத்தை தூக்கி எறிந்து வீசிவிட்டு அவன் இயேசுவினிடத்தில் வருகிறான். எல்லாம் ஒருவேளை நான் யோசிச்சு பார்த்து அதை படிக்கும் பொழுது ஒருவேளை கூட இருக்கிறவங்க சொன்னாங்க, எதுக்குடா மேல இருக்கிற வஸ்திரத்தை தூக்கி போடுற, அவர்கிட்ட போய் ஜெபம் பண்ணிட்டு மட்டும் வந்துரு, திரும்பவும் போத்திட்டு நீங்க தான் பிச்சை எடுக்க போறேன்னு அவன் நினைச்சிருப்பான். நீங்க யோசிக்கிறது நான் திரும்பவும் பிச்சை எடுப்பேன்னு. நான் சொல்றேன், நான் சந்திப்பது தெய்வத்தை. ஹல்லேலூயா. நான் சந்திப்பது தாவீதின் குமாரனை. ஒரு நாளும் நான் திரும்ப குருடனாய் அங்கே இருந்து புறப்பட வேண்டிய அவசியம் இல்லை. அவர் என் சூழ்நிலையை மாற்றுவார் என்கிற அசைக்க முடியாத ஒரு நம்பிக்கை. ஹல்லேலூயா. இன்றைக்கு கர்த்தர் நமக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். இந்த கோவை புதூரிலே இந்த கிரவுண்ட்ல உட்கார்ந்திருக்கிற உங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுத்திருக்கிறார். என்ன தெரியுமா? அவரிடத்தில் வருவதற்கு. உலக பிரசித்தி பெற்ற சுவிசேஷகர் பில்லி கிரகாம் அவர்கள் ஒரு பெரிய கூட்டத்தை ஒன்று நடத்துவாராம் ஆம்ஸ்டர்டாமிலே. பத்து நாட்கள் பெரிய கூட்டம் நடக்கும். அந்த பத்து நாட்களும் ஒரே ஒரு பெரிய செல்வந்தன் என்ன செய்வார்? ஸ்பான்சர் செய்வார். அவர்தான் பெரிய ஸ்பான்சர் அந்த மீட்டிங்க்கு. ஸ்பான்சர் செய்யும் பொழுது அந்த சேர்மன் சொன்னாராம், பிரதர், இவர் தான் நம்முடைய மீட்டிங்க்கு எல்லாம் ஸ்பான்சர் செய்யறவர், இவர் தான் நம்முடைய மீட்டிங்க்கு எல்லாம் உதவி செஞ்சவர் அப்படின்னு சொல்லும் பொழுது பில்லி கிரகாம் அவர் தலை மீது கை வைத்து ஒரு வார்த்தை சொன்னாராம். என்ன தெரியுமா? ஆண்டவரே அவரை ஆசீர்வதியும் என்று சொன்ன அடுத்த வினாடியே ஆண்டவர் ஒரு வார்த்தை சொன்னாராம். என்ன தெரியுமா? அவன் கொடுத்ததெல்லாம் சரிதான், அவன் ஊழியத்துக்கு உதவி செய்தது நல்லதுதான், பாஸ்டருக்கு எல்லாம் செய்தது நல்லதுதான், ஆனால் அவன் இருதயத்தை எனக்கு கொடுக்க சொல், அவன் இருதயத்தை எனக்கு கொடுக்க சொல். உன்னிடத்தில் இருக்கிற பொன்னையோ பொருளையோ இயேசு விரும்புவதில்லை, உன்னுடைய இருதயத்தை அவர் விரும்புகிறார். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா. அவருடைய இருதயத்தை விரும்புகிறார். இருதயத்தை கொடுக்க சொல் என்று சொன்ன பொழுது அந்த செல்வந்தன் சொன்னாராம் ஒரே ஒரு வார்த்தை, ஐயா பத்து நாட்கள் கூட்டம் நடக்குதுல்ல, பத்தாவது நாள் என் இருதயத்தை நான் ஒப்பு கொடுக்கிறேன் என்று சொல்லி கூட்டத்தை விட்டு போய்விட்டார். ஒன்பது நாட்கள் ஆனது, அவர் திரும்ப வரவே இல்லை. பத்தாவது நாள் கடைசி நாள் கூட்டம் நடக்கும் பொழுது சேர்மன் சொன்னாராம், இந்த மீட்டிங்க்கு உதவி செய்தவர் ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டல்ல சீரியஸான நிலைமையில் இருக்கிறார், நீங்க வந்து ஜெபிக்கணும் அப்படின்னு சொன்ன பொழுது அவர் சொன்னாராம், எல்லாம் முடியட்டும், எல்லாம் முடிஞ்ச உடனே நான் வந்து அவருக்காய் ஜெபிக்கிறேன்னு சொல்லி பில்லி கிரகாம் தீர்மானம் செய்து ஜெபித்தார். கூட்டம் முடிந்தவுடன் வேகமாய் காரில் ஏறுவதற்காக ஓடும் பொழுது வானத்திலிருந்து ஒரு சத்தம் கேட்டதாம், Billy Graham, don't go, don't go Billy Graham, போகாதே. பில்லி கிரகாம் தன்னுடைய புஸ்தகத்தில் எழுதும் போது இந்த வார்த்தையை அவர் சொல்லும் பொழுது, பல முறை ஆண்டவர் பேசி கேட்டிருக்கிறேன், ஆனால் இந்த வார்த்தை என்னை நடுங்க வைத்தது என்று சொல்லி, ஏன் போகக்கூடாது என்று கேட்டதற்கு, நான் அவனை புறக்கணித்தேன். I rejected him. நான் அவனை புறக்கணித்தேன். கிருபை இருக்கும் வரை, அன்பு இருக்கும் வரை நாம் எதையும் செய்ய முடியும். ஆனால் அந்த கிருபை நம்மை விட்டு விலகுமே ஆனால் நிச்சயம் சொல்லுகிறேன், பரிதபிக்கக்கூடிய சூழ்நிலையில் நாம் தள்ளப்படுவோம். இன்றைய இரட்சணிய நாள், இன்றைய அனுக்கிரக காலம். இந்த இயேசுவையுடைய இருதயத்தில் ஏற்றுக்கொள். எதுவும் செய்ய வேண்டாம். இயேசுவே நான் உம்மை விசுவாசிக்கிறேன் என்று சொல். ஆண்டவரே உம்மை நான் நம்புகிறேன் என்று சொல். அவரால் உன்னுடைய சூழ்நிலைகளை மாற்ற முடியும். தூக்கி வீசினவன், தன்னுடைய மேல் வஸ்திரத்தை தூக்கி வீசினவன் விசுவாசத்தோடு போய் நிற்கிறான். என்ன தெரியுமா? ஆண்டவர் கேட்கிறார், நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும்? அவன் சொன்ன ஒரு வார்த்தை என்ன தெரியுமா? ஆண்டவரே நான் பார்வை அடைய வேண்டும். ஆண்டவரே என் வாழ்க்கை முழுவதும் இந்த இருளிலே போகும் என்கிற நம்பிக்கையோடு உட்கார்ந்து கொண்டிருந்தேன். என் வாழ்க்கை முழுதும் இதே பிரச்சனையில் தான். சிலர் சொல்லுவாங்க, என் வாழ்க்கை ஃபுல்லா இதே பிரச்சனையில் தாங்க வாழணும், என் வாழ்க்கை முழுசும் இதே போராட்டத்தில் தான் வாழணும், இதுதான் என் தலை எழுத்து, இந்த இந்த குடும்பத்துல தான் வாழணும், எனக்கு தலை எழுத்து, இதான் என் பிரச்சனை, இப்படி சொல்லி நம்மளை காம்ப்ரமைஸ் பண்ணிப்பாங்க. இதுதான் வாழ்க்கை அப்படின்னு. ஆனால் வேதம் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை மாற்றுவதற்காக தான், அந்த சூழ்நிலையை மாற்றுவதற்காக தான். இவனும் அந்த நம்பிக்கையோடு தான் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான். வாழ்க்கை முழுசும் இந்த துணியை போத்திக்கிட்டு ரோட்ல போறவன் வரவங்க கிட்ட பிச்சை எடுக்கிறதா என் தலையெழுத்துன்னு உட்கார்ந்து இருந்த அவனுடைய தலையெழுத்தை என் ஆண்டவர் மாற்றி எழுதுகிறார். ஆமென், ஹல்லேலூயா. இதுதான் என் நம்பிக்கை. என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு கேட்கும்போது வாயை திறந்து கேட்கிறான், நான் பார்வை அடைய வேண்டும். வேதம் சொல்லுகிறது, கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான்.
கேட்கிற எவனும் பெற்றுக்கொள்ளுகிறான் ஐயா. ஒருவேளை அற்புத சுகம் தேவைப்படலாம் உங்களுடைய சரீரத்தில். ஒருவேளை கடன் பாரத்தில் நீங்கள் சிக்கப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். கடன் மேல் கடன் வாங்கி என்ன செய்வதென்று தெரியாமல் கலங்கி கொண்டிருக்கலாம். ஒருவேளை பிள்ளைகளை குறித்ததான கவலையோடு நீங்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். என்ன செய்வது, அடுத்தது நாங்கள் என்ன செய்வது என்று தெரியாமல் நீங்கள் கலக்கத்தோடு உட்கார்ந்து கொண்டிருக்கலாம். உங்களை பார்த்து தான் சொல்லுகிறேன், உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றுவதற்காக தான் இயேசு இந்த பூமிக்கு வந்தார் ஐயா. பூமிக்கு வந்தார், அற்புதங்களை செய்து காண்பித்தார். ஏன் இந்த அற்புதங்கள் எல்லாம் வேதத்தில் எழுதி கொடுத்தாங்க தெரியுமா? நீங்களும் நானும் விசுவாசிக்கும்படிக்கு, நீங்களும் நானும் நம்பும்படிக்கு, நீங்களும் நானும் அவரை சார்ந்திருக்கும்படிக்கு. ஏன் இந்த குருடனுக்கு அற்புதம் செய்தவர் உங்களுக்கு செய்யாமல் இருப்பார்? ஏன் இவனுக்கு அற்புதம் செய்தவர் ஏன் உங்களுக்கு செய்ய மாட்டார்? இவனுக்கு வாழ்வு கொடுத்தவர் ஏன் உங்களுக்கு வாழ்வு கொடுக்க மாட்டார்? நிச்சயம் கொடுப்பார், நிச்சயம் கொடுப்பார். ஹல்லேலூயா. அடுத்தது ஆண்டவர் சொல்லுகிறார், இயேசு அவனை நோக்கி நீ போகலாம். இயேசு அவனை பார்த்து சொல்லுகிறார், நீ போகலாம், உன் விசுவாசம் உன்னை ரட்சித்தது. உன் விசுவாசம் உன்னை ரட்சிக்கிறது. எதிலிருந்து ரட்சித்தது? இருளான வாழ்க்கையிலிருந்து ரட்சித்தது, கடன் பாரத்திலிருந்து ரட்சித்தது, புலம்பலில் இருந்து ரட்சித்தது, கண்ணீரில் இருந்து ரட்சித்தது, வியாதியிலிருந்து ரட்சித்தது. இதே ஆண்டவர் இன்றைக்கு நம்மத்தில் இறங்கி வரும்படி நாம் யாரும் இருக்கிற இடத்தில் அப்படியே எழுந்து நிற்கலாமா? கொஞ்ச நேரம் வேகமா எழுந்து நிற்போம் தேவ சமூகத்தில். ஹல்லேலூயா. எல்லாரும் வேகமா எழுந்து நிற்கலாம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. எல்லாம் வேகமா எழுந்து நிற்போம். இருக்கிற இடத்துல நீங்க சத்தத்தை உயர்த்தி கேட்பீங்களா? ஒருவேளை கடன் பாரத்துல இருக்கேன் பிரதர், என்னால மீண்டு வெளியே வர